இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் சொல்கிற 2 பரிகாரங்களை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு செய்யணும். சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசிக்கு ராசியில 11ஆம் இடத்தின் அதிபதி சூரியன் 7இல் உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிற அவரை கேது பகவான் பார்க்கிறார். புதன் நீச்ச பங்கம் பெற்று சுக்கிரனோடு இணைவதனால சில நன்மைகள் நிறைந்த நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி இந்த துலா ராசி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் யோசிக்காமல் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இழப்புகள், அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அது எந்த விஷயம் அப்படிங்கிறத தொடர்ந்து நாங்கள் சொல்கிறோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். 5ஆம் இடத்துல சனி, 7ல் சூரியன் உச்சமடைவது ஒரு சில பிரயாணங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருந்த ராகு 5ஆம் இடத்துல நகர்வதனால பழைய பிரச்சனை ஒன்று இந்த டைமு வரும். நீண்ட நாளுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து இந்த காலகட்டத்தில் வரும். இதனால் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்களை நம்பி நீங்கள் இறங்க வேண்டாம். அது வேலையாகட்டும் அல்லது ஏதாவது முக்கியமான விஷயங்களாகட்டும், ஒருத்தர் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள முழுமையாக நம்பி நீங்கள் அதில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன அவப்பேறுகள் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி நீங்கள் முழுமையாக இறங்க வேண்டாம். ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா 12ல் கேது அதனால் தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் கூட அங்கே செல்லலாம் அப்படிங்கிறதுக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். முடிந்தால் அருகில் உங்களுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னா ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது ஒரு நெய் தீபமோ ஏற்றி விளக்கு போட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துளாராசி அன்பர்கள் வருகின்ற நாட்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6 மற்றும் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பம்பரம் போல் இந்த டைமு சுழன்று வேலை செய்வீங்க. வியாபாரத்தில் கூட தேவையான அனைத்து வேலைகளையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் தொழில் நிமித்தமாக செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அந்த பயணங்கள்லாம் கூட ஒரு சிலர் விஐபிகள்லாம் இந்த டைம் சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட ஒரு சில மாற்றங்கள் வரும். இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய திட்டங்கள்லாம் இந்த டைம் தீட்டுவீங்க. புதிதாக தொழிலில் சின்ன சின்ன விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சில திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை செயல்படுத்துறது நல்லது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருகின்ற வாரத்தில் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதுவும் ரொம்ப பிடிவாதமாக இந்த வேலையை நான் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையை பிடிவாதமாக நின்று நிறைவேற்றுவீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கொஞ்சம் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சிலர்லாம் நினைக்க தோணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த டைமு வரும். குரு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர் கூட பேசும்போது வீணாக விரோதம் வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர் தானே அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனையே உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ஐடி ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை வேலை அப்படின்னு அலைந்து போன உங்களுடைய வாழ்க்கையால் கரெக்டான நேரத்துக்கு உணவு கூட எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். இதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த துளாராசி அன்பர்கள் வேலை வேலைன்னு வேலை பின்னாடியே ஓடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு தகுந்தாற்போல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் செய்யறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை பின்னாடியே போனீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ வேண்டுதல் உங்களுடைய பிரச்சனையை படிப்படியாக குறைக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனக்குறைவாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நானாச்சு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுல சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் வியாபாரத்தில் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால பண வரவில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நம்ம முன்ன நின்று இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக முன்னே நின்று செய்வீங்க. அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 6ஆம் இடத்துல ராகுவால் நல்ல ஒரு ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக சரியாகும். இழுப்பறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்ன நின்று எடுத்து செய்வீங்க. அதையெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை உங்களுடைய நிலையை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். பண வரவு தாராளமாக இருக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருப்பீங்க. சொந்த வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த டைமில் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தையும் மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். தினமுமே முடிஞ்சால் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா தினமுமே முடிஞ்சால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.